மகாகவி பாரதியார் பிறந்தநாள் கவிதை. மானுடம் பாடும் மந்திரக் கவிதை. கொட்டு முரசே கொட்டு முரசே, எட்டு திசை எதிரொலிக்கும் எம்பாட்டன் கீர்த்தி என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. எட்டாத வானம் எனும் கிட்டாத ஞானமது எட்டயபுர மண்ணில் மொட்டுவிட்டு மலர்ந்தென்று கொட்டு முரசே கொட்டு முரசே. வட்டத்தில் நிற்காமல் வையகத்தை மயங்க வைத்து வானகத்தை கறங்க வைத்து சுகந்த மணம் பரப்பும் சுந்தரச் சோலை என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. நுண்கலை ரூபிணி அன்னவாகினி வெண்கலை உடுத்தும் பிரம்மன் நாயகி விரும்பி அணியும் இரத்தின மாலை அவனென்று கொட்டு முரசே கொட்டு முரசே. பித்தனை ஒத்தவன் தத்துவ முத்தவன் இத்தரை காணா வித்தைகளின் வித்தவன் என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. வாளொத்த மீசையுடன் நேர்கொண்ட பார்வையுடன் வைரநெஞ்ச மாகவினன் வைத்த அடி பரங்கியர்க்கு இடியோசை ஆனதென்று கொட்டு முரசே கொட்டு முரசே. பூவொத்த இருதயத்தில் மானுடத்தை அடைகாக்கும் மாகருணை வெள்ளமென்று கொட்டு முரசே கொட்டு முரசே. நரிகளை ஒத்தவராம் பரங்கியரின் தோல் உரிக்க நெருப்புக் கவிதைகளை நாளும் படைத்தான் என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. விடுதலை வேள்விக்கு தன் இன்னுயிரை ஆகுதியாய் வார்த்தவன் தன் மண்புகழை கொட்டு முரசே கொட்டு முரசே. ஓரறிவு முதலாக ஆறறிவு ஈறாக அஃறிணைகள் தொடராக பரம்பொருளின் படைப்பெல்லாம் வணக்கத்திற்குரியதெனும் பாரதியின் வான்புகழை கொட்டு முரசே கொட்டு முரசே. யுகங்கள் எனும் நெடுமதில்கள் தாண்டுகின்ற புரவியவன் கவிதை ரவியவன் என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. கலைமகள் எழுதும் எழுதுகோல் பரங்கியர் மீது எய்யும் கவிதைவேல் நுண்கலைகள் யாவும் அவன் சுண்டுவிரல் நகத்தில் என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. மீசை வைத்த வாணியவன் கலை வாணியவன் ஈசனை மிஞ்சுகின்ற ஞானியவன் திரிகால ஞானியவன் என்று கொட்டு முரசே கொட்டு முரசே. பூமி எனும் பந்துக்குள் செந்தமிழின் சிந்துக்குள் மானுடத்தை நீந்த வைத்த மந்திரக் கவிஞன் என்று கொட்டு முரசே கொட்டு முரசே கொட்டு முரசே.